பதியிலே வந்து அவர் உறைந்து எல்லோருக்கும் அருள் செய்து வருவது ஒரு அற்புதமான மிக சிறப்பான ஒரு மகிழ்ச்சியான காரியம். ஒரு ஆலயத்திலே மகோத்சவம் ஆரம்பித்தால் அங்கே 5 இடங்களிலே தெய்வம் விரிந்து இருக்கும். அதுதான் ஆகமத்திலே சொல்லப்படுகிற முறை. கும்பம், பிம்பம், துவஜஸ்தம்பம், யாக அக்னி, ஆச்சாரிய ஹிருதயம் என்கின்ற 5 இடங்களிலே பெருமான் வீற்றிருந்து அருள் செய்கின்ற அந்த சிறப்பை பார்க்கலாம். இந்த ஆலயத்திலே 20ஆம் தேதி, கடந்த மாதத்தினுடைய 20ஆம் தேதி கொடியேற்றம் இடம்பெற்றது. அதுக்கு முதல் 19ஆம் தேதி விநாயகர் பூசையும் ஆரம்ப பூசைகள் இடம்பெற்று இன்று மகா கணபதி பெருமானுக்கு தேருற்சவம் இடம்பெறுகிறது. அந்த தேரிலே பெருமான் இருக்கின்ற பொழுது பஞ்சமுக கணபதியாக எல்லா திசைகளையும் பார்த்த பெருமானாக அவர் விளங்குகின்றார். ஹேரம்ப கணபதி என்று சொல்லுகின்ற விநாயகப் பெருமானுடைய மூர்த்தம் பஞ்சமுக கணபதியாக விளங்குவது இயல்பு. அதனாலே தான் அந்த பெருமானை பஞ்சமுக கணபதி எல்லா திசையிலும் இருக்கின்ற அடியவர்கள் அந்த தேரிலே இருக்கின்ற கணபதியினுடைய ஒரு திருமுகத்தை பார்த்து விட்டாலே அப்பொழுதே அவர்களுக்கு ஒரு தீட்சை கிடைக்கிறது. அந்த தீட்சைக்கு சாம்பவ தீட்சை என்று பெயர். அந்த தீட்சை அடுத்த வருஷம் தேருக்கு முதல் நாள் வரையும் அடியவர்களுக்கு அந்த தீட்சையினுடைய சிறப்பை கொடுக்கும் என்பது எங்களுடைய ஆகம நூல் பிரமாணமாக விதிக்கப்பட்டிருக்கிற ஒரு விதி. அந்த வகையிலே இந்த விம்பிள்டன் பெருமான் மகா கணபதியாக இருக்கின்ற பெருமான் விநாயகப் பெருமானுக்கு 1034 பெயர் இருக்கிறது. 1034 பேர். அந்த பெயர்களிலே முதலாவது பெயர் கணபதி என்பதுதான் பிள்ளையாருடைய முதலாவது பெயர். நிறைவாக இருக்கிற 1034வது பெயர் என்று சொல்லப்படுவது அனந்த ஆனந்த சுமூகன் என்பது விநாயகனுடைய நிறைவான பெயர். அந்த பேர்ல இருக்கிற அழகை பாருங்க. 3 பேர் அதுக்குள்ள உண்டா இருக்கிறது. அனந்தன் என்றால் எல்லா இடத்திலும் நிறைந்து இருப்பவன். ஆனந்தன் என்றால் இருக்கிற இடத்திலே எப்பொழுதும் ஆனந்தமாக இருப்பவன். சுமூகன் என்று சொன்னால் நாங்கள் சமுதாயத்தில் சொல்லுவோம் அல்லவா, எல்லோருடையும் சுமூகமான உறவை பேண வேண்டும் என்று. விநாயகப் பெருமான் எல்லாரோடும் சுமூகமான ஒரு கருணையை பொழிகின்ற ஒரு தெய்வம். அதனால விநாயகனோடு வழிபடுகின்றவர்கள், விநாயகனுடைய கருணை பெற்றவர்கள் எல்லாம் அனந்தராக, ஆனந்தராக, சுமூகராக இருப்பார்கள். ஒரு தெய்வத்தை வழிபடுகிறோம் என்றால் அந்த தெய்வம் என்ன இயல்போ அந்த இயல்பு அடியவர்களுக்கும் வரும். இப்ப அப்பா அம்மாவினுடைய இயல்பு எப்படி பிள்ளைகளுக்கு வருகிறதோ, அல்லது நாங்கள் யாரோடு சேர்ந்து இருக்கிறோமோ அந்த சேர்ந்தவர்களுடைய இயல்பு எங்களுக்கு வரும். அதனாலதான் சொல்வார்கள், உன்னை அறிய வேண்டும் என்றால் உன் நண்பர்களை சொல்லு, நான் உன்னை பற்றி சொல்லுவேன் என்பார்கள். அப்ப நாங்கள் யாரோடு இருக்கிறோமோ, யார் மீது அன்பு செலுத்துகிறோமோ அவர்களுடைய தன்மை எங்களுக்கு வரும். அதுபோல நாங்கள் யாரில் பக்தி வைக்கிறோமோ, எந்த தெய்வத்தில் பக்தி வைக்கிறோமோ அந்த தெய்வத்தினுடைய இயல்பு எங்களுக்கு வரும். விநாயகப் பெருமான் அனந்தனாக, ஆனந்தனாக சுமூகனாக இருக்கிற அந்த பெருமானுடைய அவ்வளவு இயல்பும் எங்களுக்கும் வரும். அது மட்டுமல்ல, எங்களுடைய விநாயகனுடைய வரலாற்றிலே புருசுண்டி என்று ஒருவர் வருவார். அந்த புருசுண்டி என்கின்ற ஒரு பக்தன் விநாயகப் பெருமானை இடைவிடாமல் அவருடைய அக்ஷர மந்திரத்தை சொல்லி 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 சொன்னதால விநாயகனுடைய முகத்திலே இருக்கிறது போல புருவங்களுக்கு மத்தியில சுண்டி என்று சொல்லுகின்ற தும்பிக்கை வளர்ந்த, அதுதான் விநாயகர் புராணத்தில் வருகின்ற புருசுண்டி கணபதி என்ற ஒரு கணபதி. புருவங்களுக்கு நடுவில் சுண்டி என்பது தும்பிக்கை. அந்த தும்பிக்கை வளர்ந்ததனால அது விநாயகனை போலே ஆகிறார். அப்ப எவ்வளவுக்கு அவர் விநாயகனை வழிபட்டிருப்பார். விநாயகனையே நினைத்து நினைத்து அந்த புருவங்களுக்கு மத்தியிலே சுண்டி என்பது வளர்ந்தபடியினால, துதிக்கை வளர்ந்தபடியினால அவருக்கு கருணை செய்த பெருமானுக்கு புருஷுண்டி கணபதி என்று பெயர். அது மட்டுமல்ல, பழமொழிகள்ல கூட விநாயகர் பெருமான் எப்படி விளங்குகிறார். இப்ப நாங்க சில பேரை பார்த்து கம்மண்டு கிட கம்மண்டு கிட என்று சொல்லுவோம். கம்மண்டு கிட அல்லது கம்மண்டு இரு, கம்மண்டு கிட என்று சொன்னால் அதுக்கு என்ன பொருள் என்றால் விநாயகனோடு தொடர்பட்டது. விநாயகனுடைய பீஜ அட்சரம் கம். ஓம் கம் கணபதியாய நமக, ஓம் கம் மூஷிகவாயனாய நமக, ஓம் கம் மோதக கஸ்தாய நமக, ஓம் கம் வாமன ரூபாய நமக. அப்ப கம் என்பது ஓம் என்கின்ற பிரணவம் எல்லா தெய்வத்துக்கும் உரிய பொதுவான பிரணவம். ஆனால் கம் என்பது பிள்ளையாருக்கும், ஷட் என்பது முருகனுக்கும், கிரீம் கிளீம் என்பது அம்மனுக்கும் தனித்துவமான அந்த விலாசம் என்று சொல்லுவோமே. அப்ப பிள்ளையாருக்குரியது கம். அப்ப இந்த பழமொழி என்ன சொல்கிறது? கம் என்று கிட அல்லது கம் என்று இரு என்று சொன்னா பிள்ளையாரோட இரு, பிள்ளையாருடைய பீஜ அட்சரத்தை சொல்லிக் கொண்டிரு, பிள்ளையாரே நினைவாகவே இரு. கம் உன்ற மனதில விநாயகனுடைய பீஜ அட்சரத்தை சொல்லு சொல்லு என்று சொல்வதுதான் அந்த பழமொழி. இப்படி எவ்வளவோ பெருமைகள் விநாயகப் பெருமானுடைய பெருமைகள். பிள்ளையார் பிடிக்க குரங்காக முடிந்ததென்றெல்லாம் நாங்கள் சொல்கிறோம் போல வழக்கமாக. அதுக்கு நாங்கள் சொல்ற அர்த்தம் நல்ல ஒரு காரியம் செய்ய போய் அது மாறி போச்சு, அப்படி அல்ல. மகாபாரதத்திலே பிள்ளையார் எழுத்தாணி பிடிக்கிறார். அந்த மகாபாரதம் ஆஞ்சநேயர் அர்ச்சுனனுடைய கொடியிலே இருந்து விலகி போறத்தோட மகாபாரதம் நிறைவு பெறுகிறது, யுத்தகலம் நிறைவு பெறுகிறது. அதுக்கு பின்னாலே எல்லாம் மிகுதியாக தொடர்வது. ஆகவே பிள்ளையார் எழுத்தாணியை பிடிச்சார், ஆஞ்சநேயர் கொடியிலே இருந்து விடைபெற்றார், மகாபாரதம் நிறைவு. பிள்ளையார் பிடிக்க குரங்காக முடிந்தது என்பது இன்னொரு அர்த்தம். இன்னொரு அர்த்தமும் இருக்கிறது. இந்த பஜனைகள் பாடுகின்ற பொழுது விநாயகப் பெருமானுடைய அல்லது பொதுவாகவே வைஷ்ணவ சம்பிரதாயத்திலே பஜனைகள் பாடுகின்ற பொழுது பிள்ளையார் வணக்கத்தோடு தொடங்கி, பிள்ளையாரோடு தொடங்கி ஆஞ்சநேயருடைய நாமாவளியோடு அந்த பஜனை முடியும், ஆஞ்சநேயருடைய துதியோடு முடியும். அப்ப பிள்ளையார்ல தொடங்கி ஆஞ்சநேயர்ல அந்த வழிபாட்டினுடைய பஜனை நிறைவு பெறுவதனால அதற்கு பிள்ளையார், அந்த பிள்ளையார் பிடிக்க குரங்கா முடிஞ்சது என்று சொல்வார்கள். இந்த மகாகணபதி பெருமான் இந்த லண்டன் மாநகரிலே மூத்த ஆலயங்களிலே ஒரு ஆலயம், மிக மிக மூத்த ஆலயங்களிலே ஒரு ஆலயம். அதனாலே தான் அந்த கணபதி பெருமான் ஒரு ஆலயம் எவ்வளவு காலத்துக்கு வழிபட்டு வழிபட்டு பழசாகிறதோ அந்த அளவுக்கு பெருமை. இந்த உலகத்துல எந்த பொருளும் பழசானா பெருமை இல்லை. இந்த மைக்கா இருக்கட்டும், கையில இருக்கிற மணிக்கூடா இருக்கட்டும், எந்த பொருளாக இருந்தாலும் அது பழசாக பழசாக பெருமை இல்லை. ஆனா ரெண்டே ரெண்டுக்கு மட்டும் பழசாக பழசாக பெருமை. ஒன்று பெற்ற தாய், இரண்டாவது கட்டின கோயில். இந்த ரெண்டும் எவ்வளவு பழசாகுதோ அந்த அளவுக்கு அதுக்கு பெருமை அதிகமானது. பெற்ற தாய் அது கண் பார்க்க முடியாம இருக்கட்டும், காது கேட்காம இருக்கட்டும், வாய் பேசாம குடுகுடு கிளவியா இருந்தாலும் ஒரு வீட்டின் மூலையில் அந்த தாய் இருந்து அந்த தாய்க்கு ஒரு நேர உணவு கொடுத்தால் 1000 கும்பாபிஷேகம் பண்ணின புண்ணியத்தை விட பெருசு தாயை வீட்டை வச்சு பராமரிக்கிறது. அந்த தாய் இருக்கிற வீடு, அந்த தாய்க்கு கிட்ட அதுக்கு காது கேட்காம இருக்கலாம். ஒரு பூட்ட பிள்ளை போய் பக்கத்துல நிக்குது, பக்கத்துல இருக்கிறவ சொல்லினம், உன்ற மூத்தவன் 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 நிக்கிறான் என்று சொல்ல காது கேட்காட்டாலும் கேட்ட உடனே நல்லாயிரு மோனே நல்லாயிரு என்று ஒரு வாழ்த்து அந்த கிழவி வாழ்த்தினா அது 1000 கும்பாபிஷேகத்துல சொல்லப்பட்ட மந்திரங்களை விட சிறப்பு. இது இன்றைக்கு பல பேருக்கு தெரியுதில்லை. அம்மாவை கொண்டு போய் அனாதை இல்லத்துல, வீட்டுக்கு அன்னை இல்லையம் என்று பேர். ஆமா, ஆனா அம்மா இருக்கிறதோ அனாதை இல்லத்துல. எவ்வளவு அது இன்றைக்கு உலக போக்குல அது கஷ்டமா இருந்தாலும் பெற்ற தாயை வீட்டை வச்சு பராமரிக்கிற இடம் அது கோயில். அப்ப பழசாக பழசாக பெருமை பெறுவது ஒன்று தாய், இன்னொன்று இரண்டாவது கட்டின கோயில். கட்டின கோயில் பழசாகிறது என்றால் எப்படி என்று சொன்னா பாவிக்காம விட்டு பழசாகிறது இல்லை, கும்பிட்டு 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 பழசாகணும். நீங்க பாத்தீங்கன்னா எல்லா கோயிலுக்கும் ஈஸ்வரம் என்று சொல்ல முடியாது, எல்லா கோயிலையும் ஈஸ்வரம் என்று சொல்ல முடியாது. எத்தனையோ நூற்றுக்கணக்கான வருஷங்கள் வழிபட்ட ஒரு கோயிலுக்குத்தான் ஈஸ்வரம் என்று சொல்ல முடியும். ஏனென்றால் அந்த மூலஸ்தானத்தில் சொல்லப்பட்ட மந்திரங்கள் எல்லாம் மூலஸ்தானம், அர்த்த மண்டபம், மகா மண்டபம், நிறுத்த மண்டபம், ஸ்தம்ப மண்டபம், வசந்த மண்டபம், பாகசாலை, யாகசாலை, தீர்த்த கிணறு, தெப்பக்குளம், தலவிருட்சம் எல்லாத்திலையும் அந்த மந்திரம் இருக்கும். அப்ப அப்படிப்பட்ட அந்த ஆலயங்களுக்குள்ள ஒரு போய் வந்தாலே அந்த மந்திரங்கள் எங்களுடைய தேகத்துக்குள்ளே ஊடறுத்து தீராத நோயெல்லாம் தீர்க்கின்ற பெருமை அந்த மந்திரங்களுக்கு உண்டு. அப்ப ரெண்டாவது, அதனால்தான் இந்த பழைய கோயில்களுக்குத்தான், பெரிய நீண்ட காலம் வழிபட்ட கோயில்களுக்குத்தான் ஈஸ்வரம், திருக்கேதீஸ்வரம், திருக்கோணேஸ்வரம், முன்னேஸ்வரம், நகுலேஸ்வரம், சந்திரசேகரேஸ்வரம், இதுகளெல்லாம் நீண்ட காலம் வழிபட்ட கோயில்கள். அதை சிவன் இருக்கிற ஸ்தலம் என்பது மட்டுமல்ல, கணபதீஸ்வரம் எல்லாமே அந்த ஆலயத்தினுடைய பல பெருமைகள். ஆகவே இன்றைக்கு இந்த கணபதி பெருமானுக்கு எவ்வளவோ சொல்லலாம். இன்னொரு பிள்ளையாரை நினைக்கின்ற பொழுது இந்த குட்டுப்பட்டாலும் மோதிர கையால குட்டுப்பட வேணும் என்ற ஒரு பழமொழி இருக்கு. மோதிர கையால குட்டினா மண்டை நோகாதா? சில பேர் மோதிர கையால குட்டினா கிழிஞ்சும் போம். அதல்ல பொருள். குட்டுப்பட்டாலும் மோதக கையால குட்டுப்பட வேணும். மோதக கை என்பது பிள்ளையாருடைய கரம். மோதக கஸ்தன், மோதகத்தை கையிலே வைத்திருப்பவன். குட்டுற என்றா ஓங்கி குட்டுறதல்ல, தொடுகிறது என்றும் பொருள் இருக்கிறது. பிள்ளையார இந்த குட்டி வழிபடுற வழிபாடு யாரால வந்தது? அகத்தியரால வந்தது. பிள்ளையார் தொடக்கி வைக்க அகத்தியர் தனக்குத்தானே குட்டி கொண்டார். அப்ப பிள்ளையாரால தான் அது நடந்தது. பிள்ளையாருடைய மோதகம் பிடிச்ச கை என்ன செய்தது? காவிரியை கமண்டலத்தோடு அப்படியே தண்ணீராக பெருக வச்சது. அப்படி பெருக வச்சதால அந்த மோதகம் பிடிச்ச கைதான் இன்றைக்கு குட்டி கும்புறத்தை எங்களுக்கு உருவாக்கி தந்த வழிபாடு. அதனாலேதான் குட்டுப்பட்டாலும் மோதக கையால குட்டுப்பட வேண்டும் என்று சொல்லுகின்ற அந்த வழிபாட்டு மரபு பிள்ளையாரோடு தொடர்பட்டது. வாழ்வியலிலே பிள்ளையாருடைய வரலாறு மிக மிக அதிகமானது. நாங்கள் விநாயகனை வழிபடுகின்ற பொழுது நீங்க எந்த நூல் பார்த்தாலும் சரி, எந்த வழிபாடு செய்தாலும் பிள்ளையாருக்குத்தான் முதல் வழிபாடு. பிள்ளையாரை வணங்கி கொண்டு, இப்ப நான் சொன்னேன் 1034வது நாமம் அனந்த ஆனந்த சுமுகன், முதலாவது நாமம் கணபதி என்று சொன்னேன். விநாயகப் பெருமான் தோற்றம் பெற்ற உடனே சிவபெருமான் பிள்ளையாரை மடியிலே வைத்து கணபதி என்று அந்த நாமத்தை சொல்றார். கணங்களுக்கு தலைவனாக இருப்பாய். இத சம்பந்தரே சொல்றார், எங்கட ஞான சம்பந்தர் சொல்றார். பிடியதன் உரு உமை கொள கரியினுடைய வடிவத்தை சிவன் எடுத்துக்கொள்ள கணபதி வர அருளினன். அதான் அந்த பாட்டின் அர்த்தம். சம்பந்தற்ற தேவாரம். பிடியதன் உரு உமை கொள கொளமிகு கரியது வடிகொடு தனதடி என்று பாடுகிறோமே, பிடியினுடைய உருவத்தை, பெண் யானையினுடைய உருவத்தை அம்பாளும் ஆண் யானையினுடைய உருவத்தை சிவனும் எடுத்துக்கொள்ள கணபதி வர அருளினன். அதான் முதலாவது பேர். அந்த விநாயகனை வழிபட்டு தொடங்குகிற எல்லா காரியம், நீங்க எந்த நூல் படியுங்கோ, எந்த நூலை பார்த்தாலும் முதல் பிள்ளையார் வணக்கம் கட்டாயம் இருக்கும். இப்ப நான் ஆரம்பத்திலே சொன்னது கூட பெருந்தேவனார் பாடி அந்த மகாபாரதத்தில் வர்ற முதலாவது பிள்ளையார, அது நாராயணனுடைய நூலாக இருக்கட்டும், ஆனா பிள்ளையாருக்கு தான் வணக்கம். நான் சொன்னேனே, பிள்ளையார் பிடிக்க குரங்காக முடிஞ்சது என்று சொல்லுவது போல ஓத வினையகலும் இந்த பாட்டை எல்லாரும் மனனம் பண்ணி பாடுவது பிள்ளையாருக்கு மிகச் சிறப்பானது. நாங்க எத்தனை தேவாரம் படிக்கிறோம், எத்தனை பாட்டு படிக்கிறோம் என்பது முக்கியமல்ல. பாடுகிறது ஒரு பாட்டா இருந்தாலும் பொருள் விளங்கி பொருள் உணர்ந்து, அப்பதான் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து செல்பவர்கள்.
பாட்டுல ஓத வினையகலும், எங்களுக்கு இருக்கிற வினையெல்லாம் போய்விடும். பிள்ளையாருடைய நாமத்தை சொன்னால் ஓத வினையகலும் ஓங்கு புகழ் பெருகும், காதலித்த பொருள் யாவும் கைகூடும், சீத பனிக்கோட்டு மால்வரையில் பாரத போர் திட்டும் தனிக்கோட்டு வாரணத்தான் தாழ் என்று அந்த பெருந்தேவனாருடைய அந்த அழகான அந்த பாரதம் மிக சிறப்பாக அமைந்திருக்கிற அந்த பாடலை நாங்கள் பார்க்க முடியும். இன்னும் எத்தனையோ செய்திகள் விநாயகப் பெருமானுக்கு எவ்வளவோ செய்திகள் இருக்கின்றன. அந்த செய்திகளை எல்லாம் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மீளவும் சிந்திக்கலாம். அந்த பாடல் வினைகளை தீர்க்கும், ஓங்கு புகழ் பெருகும், எல்லா விதமான பெருமைகளையும் அந்த விநாயகனுடைய வழிபாடு எங்களுக்கு தரும். ஓத வினையகலும் ஓங்கு புகழ் பெருகும், காதலித்த பொருள் யாவும் கைகூடும். நாங்க எதை எதை விரும்பினோமோ அதெல்லாம் நடக்கும் என்று சொல்கிற பாட்டு. மீண்டும் நாங்கள் சந்திப்போம். இந்த தொலைக்காட்சி சேவையினூடாக, மெய்வின் வழி தொலைக்காட்சியினூடாக நீங்கள் இந்த தேர் திருவிழாவை பார்க்கிறவர்களுக்கு எல்லா நன்மையும் கிடைப்பதாக.
ஒரு சின்ன ஒரு அட்வைஸ், நீங்கள் அம்மா மட்டும்தான் சொல்லிக்கணும் வந்த நீங்கள் அப்பாவையும் சேர்த்து சொல்லுவணும். சொல்லுங்க. அம்மா இல்லாம அம்மா தெய்வம், அப்பா இல்லாம இயலாது.